ராணி, நான் போய் அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். நீ வீட்டில் இருக்கவங்க யார்கிட்டயும் சொல்லாத. நம்ம சர்ப்ரைஸா கொடுப்போம், சரியா? அம்மாவும் பிரியாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ராணி.
ஆமாங்க, அத்தையும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நீ அது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லாத, சரியா?
அண்ணி ஏன் இப்படி கீழே படுத்துருக்குறாங்க? எந்திரிச்சு மேலே படுக்க சொல்லுவோம். அண்ணி, அண்ணி. என்ன பிரியா, என்னாச்சு? எது வேணுமா பிரியா? ஏன் எழுப்புனம்மா? அண்ணி, மாசமாக இருந்துட்டு ஏன் அண்ணி கீழே படுத்துருக்கீங்க? பெட்டில் படுத்துக்கோங்க அண்ணி, நான் கீழே படுத்துக்கிறேன். வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு கீழே படுக்காதீங்க, மேலே படுங்க. அதுக்கு தான் அண்ணி எழுப்புனேன். நீங்கள் ஏன் மேலே போய் தூங்குங்க? வயிற்றுல இருக்க பாப்பாக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல அண்ணி. பிரியா கண்ணு, பிரியா கண்ணு, அப்படிலாம் தூங்குறவங்கள எழுப்பக்கூடாதுமா. மாசமாக இருக்கால்ல அண்ணி, மாசமாக இருக்கிறப்ப எழுப்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கம்மா பெரியவங்க. இனிமேல் அண்ணியை தூங்குறப்ப எழுப்பாத என்ன. குழந்தைய கடவுள் வயிற்றுல செஞ்சுக்கிட்டு இருப்பாராம், நீ எழுப்புனா அதை அப்படியே நிப்பாட்டிடுவாருன்னு சொல்லுவாங்கம்மா. அதனால மாசமாக இருக்கிறப்ப அண்ணியை எழுப்பாத என்ன. அம்மா, அதெல்லாம் மூட நம்பிக்கைம்மா. அண்ணியை மேலே படுக்கணும் தான் எழுப்புனேன், மற்றபடி நான் எதுக்கு எழுப்ப போகிறேன்? சரிம்மா, தெரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல. நாளைக்கு நீயும் கல்யாணம் பண்ணேன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். விடுங்கத்த, அவ யதார்த்தமாக தானே எழுப்புனா, விடுங்கத்த. அத்தை, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம் அத்தை. அவர் வந்ததுமே நான் அதை சொல்கிறேன். நீங்கள் அந்த சர்ப்ரைஸை கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.